பனித்துளிகள் ஜூலை ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு பாதை எங்கே உள்ளது. கொடுக்கப்பட்ட வசனம் சங்கீதம் அறுபத்தைந்து பதினொன்று. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. ஊழியர் ஒருவர் ஆப்பிரிக்காவில் ஊழியம் செய்யும் பொழுது ஒருமுறை அடர்ந்த ஆப்பிரிக்கா காடுகள்ல வழி தெரியாம சிக்கிக் கொண்டார். எங்கு பார்த்தாலும் மரங்களும் செடிகளும் சிறு தாவரங்களுமே காணப்பட்டது. அங்கு இங்கு அலைந்து திரிந்து கடைசியில ஒரு கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்குள்ளவர்களிடம் காடுகள் வழியாக தனது இருப்பிடம் செல்வதற்கு வழிகாட்டுமாறு கேட்டார். ஒரு காட்டுவாசி அதற்கு முன் வந்தான். இருவரும் அடர்ந்த காடுகளுக்கு வழியாக மணிக்கணக்காக நடந்தனர். சாலை வழித்தடம் எதுவும் இல்லை. கவலையுற்ற மிஷனரி, இது சரியான வழிதானா, பாதை எங்கே உள்ளது என்று கேட்டார். அப்பொழுது உடன் சென்ற காட்டுவாசி, இங்கே பாதையெல்லாம் கிடையாது, நான் தான் வழி, என்னை பின்பற்றி வா, உன் இருப்பிடம் செல்லலாம் என்றான். அவன் அக்காட்டினுள் சகல வழிகளையும் அறிந்து வைத்திருந்தான். உலகமானது அடர்ந்த காடு போன்றது. அவ்வப்பொழுது நாம் வழி தவறி செல்வதற்கான வாய்ப்புகள் ஏராளம் உள்ளன. சில நேரங்கள்ல சரியான வழி எதுவென்று நமக்கு தெரிவதில்லை. அச்சமயத்துல சரியான வழி எதுவென்று தெரிந்து கொள்ள மனிதர்களை சார்ந்திருக்கிறோம். அவர்கள் உங்களுக்கு தவறான வழியை காட்டிவிடலாம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் பதினான்கு ஆறு. கர்த்தராகிய இயேசுவானவர் சகலமும் அறிந்தவர். ஒவ்வொருவரும் செல்ல வேண்டிய வழியை அவர் போதிப்பார். அவரை நாம் எல்லா சூழ்நிலையிலும் பின்பற்றி செல்ல வேண்டும். அவரை சார்ந்து இருப்போமானால் அவர் போதிப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டில் வாசிக்கிறோம். பாதைக்கு தேவையான வெளிச்சத்தை வேதாகமம் தருகிறது. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. கிறிஸ்து நமது பாதையாக இருப்பதனால இஸ்ரவேலரை போல நாம் நமது வாழ்வில பாதைகளை குறித்த மனமடிவு அடையக்கூடாது. இஸ்ரவேலர்கள் வழியில தண்ணீருக்காகவும் உணவுக்காகவும் மாம்சத்திற்காகவும் முறுமுறுப்பவர்களாக இருந்ததினால பயணம் தாமதமானது மட்டும் அல்ல, அனைவரும் வனாந்தரத்துல மடிந்தும் போனாங்க. அப்படி செயல்பட்டால் நமது பாதைகள் நெய்யாய் பொழியும்படி ஆண்டவர் அனுகிரகம் செய்ய மாட்டார். எனவே தேவனுக்குள்ளாக விசுவாசித்து அவரே வழி என்று அவர் வழி நடப்போம். மழை துளி பயிர் மேல் பொழியும், என் உபதேசம் பொழியும், பனி துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு இரண்டு.